Parasakthi trailer விமர்சனம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற பராசக்தி படத்தோட அதிகாரப்பூர்வ ட்ரெய்லர் விமர்சனம். இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்து சோஷியல் மீடியா முழுக்க ஒரே பேசு பொருளா மாறியிருக்கு. அப்படின்னா இந்த ட்ரெய்லர் உண்மையிலேயே அந்த அளவுக்கு தாக்கம் கொடுத்ததா, இல்ல வெறும் ஹைப் மட்டும்தானா? இதையெல்லாம் இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். ட்ரெய்லரின் ஆரம்பம். ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் போதே ஒரு கனமான மியூசிக், அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் கேட்ட உடனே இது சாதாரண கமர்ஷியல் படம் இல்லைன்னு நமக்கு புரிஞ்சிடுது. முதல் சில காட்சிகள் மக்கள், அரசியல், அதிகாரம், அடக்குமுறை இந்த மாதிரி விஷயங்களை சுட்டி காட்டுற மாதிரி இருக்கு. ஒரு விஷயம் கிளியர், இந்த படம் கேளிக்கை மட்டுமில்ல, கருத்தும் இருக்கு.
கதையின் உணர்வு. ட்ரைலரை முழுசா பார்த்தா ஒரு சமூக அநீதிக்கு எதிரான குரல், அதுக்கெதிரா நிக்கிற ஒருத்தனோட பயணம், அதுதான் இந்த பராசக்தி. இது பழைய பராசக்தி படத்தோட ரீமேக் இல்லன்னு ட்ரைலர் தெளிவா சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா அதே மாதிரி புரட்சி, கோபம், உண்மை பேசும் துணிவு, இந்த மூணும் கோரா இருக்கு. நடிகர்களோட பெர்ஃபார்மன்ஸ். ட்ரைலர்ல நடிகர்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே இம்ப்ரெசிவா இருக்கு. முக்கிய கதாபாத்திரம் சாதாரண மனிதனா ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல கோபத்தின் உருவமா மாறுற மாதிரி காட்டுறாங்க. கண்களில் கோபம், வசனங்களில் வலி, உடல் மொழியில் ஒரு நம்பிக்கை. சைட் கேரக்டர்ஸ் கூட ஜஸ்ட் ஃபில்லர் மாதிரி இல்ல, அவங்களுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குன்னு தெரியுது.
காட்சி அமைப்பு அண்ட் சினிமாட்டோகிராஃபி. இந்த ட்ரெய்லர்ல விஷுவல் குவாலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இருண்ட நிறங்கள், gritty lighting, close up shots, slow motion moments இவையெல்லாம் சேர்ந்து ஒரு சீரியஸ் டோனை கிரியேட் பண்ணுது. சண்டை காட்சிகள் கூட அதிக கிளாமர் இல்லாம ரியலிஸ்டிக்கா காட்டியிருக்காங்க. பின்னணி இசை, பிஜிஎம். ட்ரெய்லரோட பெரிய plus point background music. Dialogue இல்லாத இடத்துல கூட மியூசிக் தான் கதைய பேசுது. ஒவ்வொரு பீட்டும் டென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுது. கடைசி டுவெண்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ்ல வர்ற மியூசிக் கூஸ்பம்ஸ் மொமெண்ட். வசனங்கள். ட்ரெய்லர்ல வசனங்கள் ரொம்ப குறைவு. ஆனா வந்த வசனங்கள் எல்லாமே ஷார்ப் அண்ட் பவர்ஃபுல். நியாயம் கேட்கறது குற்றமா மாறினா அந்த குற்றம் நான் தான், இந்த மாதிரி பஞ்ச் டைலாக்ஸ் தியேட்டர்ல கிளாப்ஸ் வாங்குற பொட்டன்ஷியல் இருக்கு.
குறைகள். இவ்ளோ பாசிட்டிவ்ஸ் இருந்தாலும் சில குறைகள் சொல்லணும். ட்ரெய்லர் கொஞ்சம் டூ சீரியஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஹெவியா தோணலாம். சில காட்சிகள் டேஜாவு ஃபீலிங் தருது. ஆனா இதெல்லாம் ட்ரெய்லர்ல மட்டுமே தெரிஞ்ச விஷயம். படம் வந்தாதான் ரியலா தெரியும். ஃபயர். ஏன் இந்த ட்ரெய்லர் பேசப்படுது? ஏனன்னா இந்த ட்ரெய்லர் ஒரு கேள்வி கேக்குது. அதிகாரம் சரியா நடந்துகிட்டா? சாதாரண மனிதனுக்கு நீதி கிடைக்குதா? உண்மை பேசுறவனுக்கு இடம் இருக்கா? இந்த கேள்விகள் தான் மக்களை கனெக்ட் பண்ணுது.
எதிர்பார்ப்பு. இந்த ட்ரெய்லரை வைத்து பார்க்கும்போது பராசக்தி ஒரு strong message movie, powerful performance, சமூகத்தை பேச வைக்கும் படம் ஆகும் போல இருக்கு. கதை சரியா ஹேண்டில் பண்ணினா இந்த படம் பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். முடிவுரை. மொத்தத்துல சொல்லணும்னா parasakthi trailer ஒரு சாதாரண ட்ரெய்லர் இல்ல. அது கோபத்தை காட்டுது, கேள்விகளை எழுப்புது, எதிர்பார்ப்ப அதிகப்படுத்துது. இந்த படம் தியேட்டர்ல அனுபவிக்க வேண்டிய படமா மாறுமா, இல்ல மெசேஜ்ல மட்டும் நிக்குமா அப்படின்னு படம் வந்தாதான் தெரியும். இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி Tamil cinema reviews, trailer analysis பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி நண்பர்களே.